வணக்கம் தமிழகம், மாதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன் பஹ்ரைன்லேருந்து. இன்றைக்கி ஒரு நிகழ்வு நடந்துச்சுங்க. என்னென்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கத்தாரில் வந்து ஈரான் வந்து அட்டாக் பண்ணது. ஒரு குண்டை போட்டாங்க. எங்கன்னா பேஸில், அமெரிக்கன் பேஸில். எங்கெங்கே அமெரிக்கன் பேஸ் இருக்கோ நாங்கள் அங்கே அட்டாக் பண்ணுவோம், நாங்கள் அடிப்போம் அப்படின்ட்டு ஈரான் ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே. இன்றைக்கி வந்து கத்தார் அடிச்சிருக்காங்க. நம்ம ஊருக்கு டயத்துக்கு கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி இருக்கலாம், தூங்கி இருந்திருப்பீங்க. ஸோ எங்கே நான் வந்து பஹ்ரைனில், கத்தாருக்கு எனக்கெல்லாம் ஒன்றும் பெரிய தூரம் இல்லை, ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான். சாரி ஒரு சாரி இங்கேருந்து ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்ரு. நான் ரன்னிங் கூட பண்ணியிருப்பேன் அதில். சரியா, ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில் தான் கத்தாருமே இங்கே. ஸோ பஹ்ரைன் பக்கத்தில் தான், சவுதியும் பக்கத்தில் தான். எல்லாத்துலையும் எங்கெங்கே பேஸ் இருக்கும் நாங்கள் வந்து அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஈரான் வந்து மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணது கத்தார் அட்டாக் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு உள்ள பஹ்ரைன் கவர்மெண்ட்டு எல்லாருக்குமே அலர்ட் வந்து ஒரு அஞ்சாறு நாளாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிவியராகவே இருந்துச்சு. நேற்று வந்து ஸ்கூலு, அது மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு, அது மாதிரி ஹாஸ்பிட்டல், இது சில சில ஆஃபீஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து நார்மல் டே மாதிரி தான் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் வந்து இன்றைக்கி இரவில் வந்து ரொம்ப கொஞ்சம் சிவியராகவே இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஊரில் சங்கு ஊதுவாங்கல்ல, அது மாதிரி தெருவுக்கு தெரு எல்லாமே சங்கு ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள்லாம் பீதி அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா, ரொம்ப நான் பார்த்த வரைக்கும். அப்புறம் இங்கே என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் கஸ்டமர்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாமே வந்துட்டு எப்படின்னா, சாப்பிட்டு இருந்தாலாம் எழுஞ்சி நான் உங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா நான் சொன்னேன், பயப்படாதீங்க, அது வந்து அலர்ட்டு, சரியா, இங்கே ஒன்றும் பயப்பட வேண்டியது, பயப்பட பயப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அவங்கள உஷார்படுத்தி உட்கார வச்சேன். கொஞ்சம் நேரத்துக்கு உட்கார வச்சேன். எவ்வளோ நம்ம உட்கார வைக்க முடியும் அவங்கள. அப்புறம் அந்த அந்த சைரன் வந்து ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஆஃப் அன் ஹவருக்கு அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் அடித்து முடிச்சுட்டாங்க. ஒம்பது மணிக்கெலாம் இங்கே ரோடு எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே க்ளோஸு. அதுலேயே இருக்க ஃபுல்லு ரெஸ்டாரண்ட்டு மூடிட்டாங்க. எந்த ரெஸ்டாரண்ட்டுமே ஓப்பன் இல்லை, ஒரு சில ரெஸ்டாரண்ட்டை தவிர்த்து. நான் என்னோடய ரெஸ்டாரண்ட் நான் உட்காந்தே இருந்தேன். சரி இப்படியே உட்காந்துருப்போம் உட்காந்துருப்போம்ட்டு ஒரு படம் பார்த்தேன். அப்புறம் படம் பார்த்துருக்கும் போது அதில் டொனால்டு ட்ரம்ப்பு ஐயா வந்து, நாங்கள் சீஸ் ஃபயரை வந்து ஈரானும் இஸ்ரேலும் அறிவிச்சிருக்காங்க, நல்ல செய்தி, இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா பெரிய சிக்கலில் போயிருக்கும், மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாருக்குமே பெரிய சிக்கலாக இருக்கும், கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படின்ட்டு டொனால்டு ட்ரம்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கார். சொன்னார், சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. பார்ப்போம். என்னென்னா இதோட ஆறு மணி ஆறு மணிக்கு ஒரு ஏன்னா பன்னெண்டு ம பன்னெண்டு நாள் போகிற போர் இதோட முடிவுக்கு வருது அப்படின்ட்டு ஈரானும் இஸ்ரேலும் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லபடியாக அது மாதிரி நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.